வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொழும்பு அரசியல் பரபரப்புக்கு முற்றுப்புள்ளி. திரைமறைவில் அநுரவின் அரசியல் சதுரங்க விளையாட்டு. கடைத்தொகுதியில் பாரிய தீப்பரவல், முற்றுமுழுதாக எரிந்து நாசமான கடைகள். இஸ்ரேலுக்கு எதிரான அணிதிரளுங்கள், அறைகூவல் விடுக்கும் பாதுகாப்பு அமைச்சர். மீண்டும் மீண்டுமா ஏர் இந்தியா விமானம் நடுவானில் கோளாறு, அதிர்ச்சியில் பயணிகள். செம்மணி மனித புதைகுழி அகழ்வுக்கு யாழ் பல்கலை மாணவர்களையும் ஈடுபடுத்த நடவடிக்கை. யாழில் போதைப் பொருட்களுடன் நால்வர் கைது. ஆளுங்கட்சி எம்பி என்பதை மறந்து பொதுவெளியில் பேசிய இளங்குமரன். சஜித் அணியில் குழப்பம், அதிரடியாக கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஆறு பேர்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
பல ஆண்டுகளுக்கு பின்னர் கொழும்பு ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை கண்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் ராய் கெலே பல்தசார் கொழும்பு மாநகர சபையின் புதிய முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இதன் மூலம் பல தசாப்தங்களாக கொழும்பு நகராட்சியை கைப்பற்றி வைத்திருந்த ஐக்கிய தேசிய கட்சியின் ஆட்சி முடிவுக்கு வந்துள்ளது. வாய்ஹெலி பல்தசார் ஒரு சமூக சேவையாளராகவும் ஒரு முன்னாள் ஊடக தொகுப்பாளராகவும் அறியப்பட்டுள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் தங்கள் அணியை வழிநடத்த தேசிய மக்கள் சக்தியால் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். கொழும்பு மாநகர சபையின் நூற்றி பதினேழு ஆசனங்களில் நாற்பத்தி எட்டு ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி வென்ற நிலையில் எந்தவொரு கட்சியும் பெரும்பான்மையை பெறாததால் மேஜரை தெரிவு செய்வதில் குழப்ப நிலை நிலவியது. இவ்வாறாயினும் சுயேட்சை குழுக்களின் ஆதரவுடன் தேசிய மக்கள் சக்தி சார்பில் அறுபத்தி நான்கு வாக்குகளை பெற்ற ராய்ஹெலி பல்தசார் மேஜராக தெரிவு செய்யப்பட்டார். இதன்படி வரலாற்றில் மூன்றாவது முறையாக ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தாத ஒருவர் கொழும்பு மாநகர சபையின் மேஜராக பதவியேற்றுள்ளார். இதற்கு முன்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் இடதுசாரி கட்சியைச் சேர்ந்த என் எம் பெரேரா மற்றும் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவுடன் சுயேட்சை வேட்பாளரான உவைஸ் இம் இமிடியாஸ் ஆகியோர் கொழும்பு மாநகர சபையின் மேஜர்களாக தெரிவு செய்யப்பட்டிருந்தனர். முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாஞ்சோலை பொது வைத்தியசாலைக்கு முன்பாக கடை தொகுதியில் இன்று பாரிய தீ விபத்து ஏற்பட்டது. பலத்த போராட்டங்களுக்கு பின்னர் தற்போது கடை தொகுதியில் ஏற்பட்ட தீப்பரவல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த தீப்பரவலானது முதலில் எம் பி எம் உணவகத்தில் ஆரம்பித்து அருகில் உள்ள பாதணி கடைக்கு பரவி பாரிய தீ விபத்தாக மாறியது. இதில் குறித்த உணவகம் மற்றும் பாதணி கடை முற்றுமுழுதாக எரிந்து அழிவடைந்ததோடு அருகில் உள்ள மேலும் இரு கடைகளில் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. தீப்பரவல் ஏற்பட்டதும் தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை, கரைத்துறை பெற்ற பிரதேச சபை, கடற்படையினர், இராணுவத்தினர் விரைந்து நீர் தாங்கிகள் மூலம் தீப்பரவலை காலை ஒன்பது முப்பது மணியளவில் முற்றுமுழுதாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் தீயணைப்பு படைப்பிரிவு இல்லாமையினால் கிளிநொச்சி மாவட்டத்தின் உதவியை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு நாடியது. இருப்பினும் தீப்பரவல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதால் கிளிநொச்சி மாவட்ட தீயணைப்பு படை பிரிவின் உதவி கோரிக்கை இடைநிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் குறித்த பகுதிக்கு நேரடியாக சென்ற வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நிலைமைகள் குறித்து ஆராய்ந்துள்ளார். இதேவேளை முல்லைத்தீவு மாவட்டத்தில் தீயணைப்பு பிரிவு ஒன்று இன்மையினாலேயே கூடுதல் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே முல்லைத்தீவு மாவட்டத்தில் தீயணைப்பு பிரிவு ஒன்றை ஏற்படுத்துவது தொடர்பில் தம்மால் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார்.
அனைத்து இஸ்லாமிய நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கு எதிராக ஒன்றுபட வேண்டும் என்று பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் ஹவாஜா ஹாசிப் அழைப்பு விடுத்துள்ளார். இஸ்லாமிய நாடுகள் கூட்டாக செயல்பட தவறுவது மத்திய கிழக்கு முழுவதும் மேலும் தாக்குதல்களை ஊக்குவிக்கும் என்று அவர் எச்சரித்துள்ளார். இதேவேளை இஸ்ரேல் தனியாக செயல்படவில்லை, உளவுத்துறை பாதுகாப்புத்துறையின் ஆதரவை பெற்றுள்ளது என்றும் பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கூறினார். இதேவேளை இஸ்ரேல் நடத்தி வரும் வான்வழி தாக்குதல்களால் ஈரானில் உள்ள முக்கிய அணுசக்தி மையம் சேதமடைந்துள்ளதை சர்வதேச அணுசக்தி முகாமை உறுதி செய்துள்ளது. தெற்கு தெஹ்ரானிலிருந்து நானூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இஸ்பஹான் யுரேனியம் மாற்று ஆலை பயங்கரமாக சேதப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஈரானின் உரேனியம் செறிவூட்டல் திட்டம் பல மாதங்களால் தாமதப்படுத்தப்படலாம். இதேவேளையில் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பது அடி ஆழத்தில் மலைக்குள் மறைந்துள்ள போர்டோ அணுசக்தி மையம் இஸ்ரேலின் தாக்குதலிலிருந்து தப்பியுள்ளது. இந்த சூழலில் வியன்னாவில் சர்வதேச அணுசக்தி முகாமை அதிகாரிகளின் அவசர ஆலோசனை கூட்டம் இன்று இடம்பெறுகிறது. இந்த கூட்டத்தில் ஈரான் அணுசக்தி மையங்கள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் மற்றும் யுரேனியத்தின் இருப்பு குறித்து விரிவான விவாதம் நடத்தப்பட உள்ளது. ஹாங்காங்கிலிருந்து டெல்லி வந்த ஏர் இந்தியா விமானத்தில் கோளாறு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குஜராத் மாநிலம் அகமதாபாத் அருகே ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளானதில் இருநூற்றி நாற்பத்தி ஒரு அப்பாவி பயணிகள் உயிரிழந்தனர். இந்த விபத்து உலகம் முழுவதும் அதிர்ச்சி ஏற்படுத்திய நிலையில் விமானத்தில் பயணிப்பவர்கள் அதிர்ச்சியிலும் பயத்திலும் உள்ளனர். இந்த நிலையில் ஹாங்காங்கிலிருந்து டெல்லி வந்த ஏர் இந்தியா விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளது. நடுவானில் பறந்தபோது விமானி தொழில்நுட்ப கோளாறு கண்டறிந்த நிலையில் மீண்டும் விமானத்தை ஹாங்காங்குக்கு திருப்பியுள்ளார். கோளாறு ஏற்பட்ட போயிங் ட்ரீம்லைனர் விமானத்தை பணியாளர்கள் ஆய்வு செய்து வருவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை சமீபத்தில் விமான விபத்துகள் அதிகமாக நடைபெற்று வருவதனால் விமானத்தில் பயணிக்கும் பயணிகள் தொடர்ந்து அச்சத்தில் உள்ளனர். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளில் யாழ் பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்களையும் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி சிந்துபாத்தி இந்துமயான பகுதியில் மனித புதைகுழி காணப்படும் நிலையில் முதல் கட்ட அகழ்வு பணியில் பத்தொன்பது மனித எலும்பு கூடுகள் மீட்கப்பட்டன. இந்த நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மேற்கொள்ள யாழ் நீதவான் நீதிமன்றம் அனுமதி அளித்தது. அவற்றுக்கான நிதி ஒதுக்கீடுகள் கிடைக்கப்பெற்றதும் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்களை ஈடுபடுத்தும் முகமாக அதுக்கான அனுமதிகளை வழங்க வேண்டும் என சட்ட வைத்திய அதிகாரியினால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திடம் உத்தியோகபூர்வமாக கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. யாழில் கிரோயின் கஞ்சா போதை மாத்திரைகள் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களுடன் நேற்றைய தினம் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுன்னாகம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கந்தரோடை பகுதியில் வைத்து அளவெட்டி பகுதியைச் சேர்ந்த ஒருவர் ஐம்பது கிராம் கெரோயின் மற்றும் ஆயிரம் மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் கஞ்சாவுடன் ஒருவரும் போதை மாத்திரைகளுடன் இருவரும் என மொத்தமாக நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுன்னாகம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கந்தரோடை பகுதியில் வைத்து அளவெட்டி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி ஐந்து வயதுடைய இரண்டு இளைஞர்களும் இதில் உள்ளடங்குகின்றனர். இதனையடுத்து குறித்த நபர்களுக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தான் ஒரு ஆளுங்கட்சி உறுப்பினர் என்பதை மறந்து மக்களோடு மக்களாக நின்று அரசாங்கத்திடம் கோரிக்கை ஒன்றை முன்வைக்கும் காணொலி ஒன்று வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அடிக்கடி சர்ச்சைக்குள் சிக்கும் ஒரு நபராக காணப்படுகின்றார். இலங்கையின் மக்கள் தொகை, யாழ்ப்பாணத்தின் அமைவிடம் மற்றும் புரியாத வார்த்தைகளை கொண்டு அரசியல் உரை என்று நாடாளுமன்ற உறுப்பினரின் சர்ச்சைக்குரிய இந்த கருத்துக்கள் சமூக ஊடகங்களிலும் அதிக விமர்சனங்களை தோற்றுவித்திருந்தது. இந்த நிலையில் பலாலி கிழக்கு அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்துக்கு சென்றிருந்த இளங்குமரன் தான் ஒரு ஆளுங்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் என்பதை மறந்து மக்களோடு மக்களாக நின்று அரசாங்கத்திடம் கோரிக்கை முன்வைத்துள்ளார். உள்நாட்டு யுத்தம் காரணமாக கைப்பற்றப்பட்ட தமிழர்களுடைய காணிகளை விடுவிக்க இந்த அரசாங்கமும் ஜனாதிபதியும் இணைந்து வழிவகை செய்ய வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் கோரிக்கை முன்வைத்தார். அதனால் அவரும் அரசாங்கத்தின் ஒரு உறுப்பினர் என்பதை மறந்துவிட்டார் போலும். மக்களது கோரிக்கைகளை ஏற்று சீர் செய்ய வேண்டிய பொறுப்பில் இருக்கும் அரசாங்கத்தின் உறுப்பினர் ஒருவரே அரசாங்கத்திடம் கோரிக்கைகளை முன்வைப்பது விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது வழக்கத்தை மாற்றி பாரம்பரிய கட்சிகளுக்கு விடை கொடுத்து ஜனாதிபதியாக Anurakumara திசாநாயக்கவையும் அடுத்து பொது தேர்தலில் பல புதுமுகங்களையும் தேர்ந்தெடுத்தனர். எனினும் அனுர அரசாங்கம் பதவியேற்றதன் பின்னர் எதிர்க்கட்சிகள் உள்ளிட்ட பல மூத்த அரசியல்வாதிகள் புதிய அரசாங்கத்தின் மீது கடும் விமர்சனங்களை முன்வைத்திருந்தனர். அனுபவமற்ற, அரசியல் அறிவற்ற ஒரு ஆட்சி என்று கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த விமர்சனங்களை உண்மை என்று காட்டுவது போலவே பல அமைச்சர்கள் மற்றும் ஆளுந்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் செயற்பாடுகள் அமைந்திருந்தன. அதே போலவே தற்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனது செயற்பாடுகளும் அமைந்துள்ளன. தம்புள்ளை பிரதேச சபையில் ஐக்கிய மக்கள் சக்தியால் பிரதிநிதித்துவப்படுத்தப்படும் உறுப்பினர்கள் அறுவர் கட்சி உறுப்புரிமையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இந்த விடயத்தை அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார். தம்புள்ளை பிரதேச சபையின் முதல்வர் மற்றும் உப தலைவரை நியமிப்பதில் ஐக்கிய மக்கள் சக்தியின் முகாமைத்துவ குழு மற்றும் கட்சி செயற்குழுவின் தீர்மானத்துக்கு அமைய செயற்படாத காரணத்தினால் தம்புள்ளை பிரதேச சபை உறுப்பினர்களில் அறுவரின் கட்சி உறுப்புரிமை உடனடியாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.